Hi friends, நாலு பேர் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை நாலு பேர் சேர்ந்து உட்காந்து பேசுகிற இடமா இருக்கட்டும், என்னை மட்டும் ஏன் ஒதுக்கி வைக்கிற மாதிரி பழகுறாங்க, எனக்கிட்ட மட்டும் ஏன் ஈஸியாக எல்லாரும் பேச மாட்டேங்கிறாங்க, ஏதோ என்னை ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்குது, ஜாலியாக என்கிட்ட யாருமே சிரித்து பேச மாட்டேங்கிறாங்க, ஏதோ நான் தனிமையில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நான் ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த தவறுகளெல்லாம் நம்மளும் செஞ்சிட்ருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக யாருமே நம்மக்கிட்ட பழக மாட்டாங்க. இல்லை எனக்கு யாருமே தேவையில்லை, நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு இருப்பேன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படாது. இல்லை சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்தால் அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நல்ல மனுஷங்களோட பழகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு நாம் செய்யக்கூடிய தவறு என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லார் கையிலையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது இல்லையா? நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே நம்ம மொபைலை எடுத்துகிட்டு தான் போவோம். அங்கே போயிட்டு நம்ம நம்ம சொந்தக்காரங்களுக்கு கூட இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும், சந்தோஷமான நிகழ்வுகளை வந்து நம்ம நினச்சி பார்க்குறதுக்காக நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா மட்டும் மொபைல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அல்லாத மற்றபடி நேரங்களில் நம்ம பவுச்சுக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னா நம்ம மனசையும் உடம்பையும் எந்த அளவுக்கு அர்ப்பணித்து ஜாலியாக அன்னைக்கு ஃபுல்லும் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஈடுபாடோடு அந்த ஃபங்க்ஷனில் இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோன்னா நம்ம எல்லாரும் ஜாலியாக பேசி உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கும்போது அந்த டைமில் நம்ம ஃபோன் பார்த்துக்கிட்டு நம்ம ஏதோ பிஸியாக இருக்கிற மாதிரி ரீல்ஸ் பார்த்துட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருக்குமே பிடிக்காது. நம்ம எல்லாரும் ஜாலியாக இருக்கிறோம், அவங்க மட்டும் ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு எல்லாருக்குமே நினைக்க தோணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா மொபைல் பார்க்குறத நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு, ரீல்ஸ் பார்க்குறத நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு, அங்கே வந்திருக்கக்கூடிய மனுஷங்கள் கூட நம்ம எந்த அளவுக்கு பேச முடியுமோ, எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இருந்துட்டு வீட்டில் வந்து நம்ம மொபைல் பார்த்துக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் பிளேஸில் வந்து நம்ம மொபைல் வந்து யூஸ் பண்ணுறத எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்களே நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்துருப்பீங்க, நாலு பேர் சேர் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நம்மக்கிட்ட தான் விலை கூடுன ஐஃபோன் இருக்குது, எனக்கிட்ட தான் நல்ல ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது மொபைல் உட்காந்து நோண்டிகிட்டே இருப்பாங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபோன் பார்க்குறத அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டத்தில் யாருமே நம்மளை திடீர்னு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரீசன் இருக்கும். இப்போ அந்த பர்சன்கிட்ட ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் பிஸின்னு சொல்லுவாங்க. யாராச்சும் வந்து நம்மள்ட்ட ஒரு ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்னா என்னால் முடியாது, இல்லை அப்புறம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு எப்போ பாரு நம்ம ஏதாவது ஒன்று கேட்டோன்னா நான் பிஸியாக இருக்கேன், நான் பிஸியாக இருக்கேன், என்னமோ அவங்க மட்டும்தான் நல்லா பிஸியாக இருக்கிற மாதிரி, மீதி எல்லாரும் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிற மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி நான் பிஸி அப்படின்னு அடிக்கடி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறவங்கள யாருமே அப்ரோச் பண்ணவும் மாட்டாங்க, யாருமே ஈஸியாக பழகவும் மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த பிஸி, நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு நம்ம அந்த வார்த்தையை சொல்லும்போது இவங்க ஓவராக சீன் போடுறவங்க அப்படி தான் நம்மளை டிசைட் பண்ணுவாங்களே தவிர எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக இருக்கக்கூடிய இடத்துல நம்மளை கண்டிப்பாக சேர்த்துக்க மாட்டாங்க. அவகிட்ட கேட்டால் எதுக்கு எடுத்தாலும் பிஸி பிஸின்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லி நம்மளை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண தான் செய்வாங்க. ஸோ இந்த பிஸி அப்படின்ற சொல்லக்கூடிய வார்த்தையை மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ண பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தற்பெருமையை பற்றி பேசக்கூடியவங்க, தன்னை பற்றியே பெருமையாக பேசிகிட்டு இருக்கக்கூடியவங்க. இப்போ ரெண்டு லேடிஸ் இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் உட்காந்துருக்கும் போது அவங்கள பற்றி மட்டுமே பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க குழந்தைங்க இப்படி, அவங்க ஹஸ்பண்ட் இப்படி, அவங்க வீட்டில் நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து மன கஷ்டத்தை தரும் அப்படின்னு தெரியாமலே அவங்க பெருமையை அவங்களே பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒருத்தங்களுக்கு யாரோ ஒருத்தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்க வந்து வீடு இல்லாமல் ஒரு வாடகை வீட்டில் இருக்கலாம். அப்போ வந்து அந்த இடத்துல நம்ம என்ன பேசணும்னு தெரிஞ்சு பேசணும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க செய்யக்கூடிய சேட்டைகளெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதே இது ஒரு குழந்தை இல்லாதவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம நம்ம குழந்தைங்கள மட்டுமே பற்றி பேசிட்டு பெருமை அடிச்சிட்டு இருக்கணும் போது அவங்க மனசு கண்டிப்பாக நோகும். அந்த மாதிரி பேசுகிறவங்களே கண்டிப்பாக அடுத்த முறை அதே ஃபங்க்ஷனில் பார்த்தாங்கன்னா இவங்கள பார்த்தாலே நம்ம ஓடிடணும், அவங்கக்கிட்ட போய் பேசக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த தற்பெருமை பேசுகிறவங்களையுமே யாருமே ஈஸியாக பழகணும் அப்படின்னு அப்ரோச் பண்ண மாட்டாங்க. அடுத்தது முக்கியமாக யாருக்குமே ஒரு பிடிக்காத ஒரு குணம் அப்படின்னு ஒன்று உண்டு. லேடிஸுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தெரி சரிதான். யாருக்குமே பிடிக்காத ஒரு குணம் அப்படின்னா இந்த பணத்தை மட்டுமே பற்றி பேசுகிறது, மணி மைண்டோடையே பேசுகிறது. அதாவது நாங்கள் அவுட்டிங் போனோம், நாங்கள் இந்த பொருளை வாங்கினோம், அந்த பொருளை வாங்கினோம், தேட்டருக்கு போனோம், நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம், அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க. அதுவும் இந்த பண விஷயத்த வச்சு மட்டுமே எந்த அளவுக்கு அவங்க என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்க ஃபேமிலியில் இருக்காங்களோ அதை அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது வந்து நல்லா நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிறது இன்னொருத்தங்கள்ட்ட இருக்காது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அவுட்டிங் பற்றி இல்லை நாங்கள் அதை வாங்கினோம் இதை வாங்கினோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இல்லாத ஒரு மனுஷங்கள்ட்ட தான் போய் இதை விஷயத்த ஷேர் பண்ணுவாங்க. தன்னை விடவும் பண ரீதியாக வந்து பணக்காரங்களாக இருக்கவங்கள்ட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ண மாட்டாங்க. தன்னை விடவும் அடுத்த மட்டத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட தான், ஒரு இல்லாத மனுஷங்கள்ட்ட தான் போய் நாங்கள் அதை வாங்கினோம் இதை வாங்கினோம், நாங்கள் அங்கே போனோம் இங்கே போனோம் அப்படின்னு ஓவராக சீன் போட்டுட்ருப்பாங்க. இந்த சீன் போடுற மனுஷங்களையும் கண்டிப்பாக யாருக்குமே பிடிக்காது. நெக்ஸ்ட் டைம் நம்ம ஒரு இடத்துக்கு வர்றோன்னா ஐயோ இவளா ஓவராக சீன் போடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து ஒதுங்கி தான் போவாங்களே தவிர நம்மக்கிட்ட பேசணும் நம்மக்கிட்ட பழகணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சீன் போடுறது அப்படின்றது வந்து நான் யாரையுமே ஹர்ட் பண்ணலை. இந்த இடத்துல நம்மக்கிட்ட இருக்கிறத இல்லாத ஒருத்தங்கள்கிட்ட போய் நம்ம சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். ஒரு விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருக்கவங்கள்ட்ட, நமக்கு இது இல்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட போய் நம்ம இந்த விஷயத்த ஷேர் பண்ணக்கூடாது. இதை வந்து நல்ல விதமாக எடுத்துக்கிறதும் இல்லை இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு எடுத்துக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். இது இயற்கைன்னு நினைக்கிறேன். மனுஷ குணங்களை ஏன்னா மாற்ற முடியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம யூடியூப் சேனலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த Vlog சேனலெல்லாம் ரன் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராடக்ட் வாங்கினேன், இந்த ப்ராடக்ட் வாங்கினேன், அது வாங்கினேன், இது வாங்கினேன் அப்படின்னு நிறைய அந்த ரிவ்யூஸ் போடுவாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு தான் சூப்பர் அக்கா சூப்பர் அக்கா, நானுமே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது நல்லா இருக்குது சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பண விஷயத்த பண ரீதியாக மணி வந்து ஓவராக ஸ்பெண்ட் பண்ணி ஓவராக செலவழித்து ஒருத்தங்க வீடியோ போடுறாங்கன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்கும். சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது ஆசம் லவ்லி அப்படி அந்த மாதிரி நிறைய கமெண்ட் கொடுப்பாங்க. இந்த இடத்துலையுமே பார்த்திங்கன்னா எதுக்கு வந்து முக்கியத்துவம் அப்படின்னா பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ இந்த பணம் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய லெஜெண்ட் டாபிக். ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கிட்டே ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் இல்லை ஒரு அஞ்சு பேர் லேடிஸ் சேர்ந்து பிளான் பண்ணும்போது என்னை மட்டும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னை மட்டும் அவாய்ட் பண்ணுறாங்க, ஏன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு முக்கிய ரீசன் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு கரெக்ட் டைமுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் நம்ம எல்லோரும் இந்த இடத்துக்கு போகலாம், ஒரு ஷாப்பிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம எல்லோரும் சேர்ந்து போகிறதா இருக்கட்டும், ஒரு நைன் ஓ கிளாக் நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த இடத்துல போய் மீட் பண்ணலாம், எல்லோரும் போகலாம் அப்படின்னு சொன்னால் அந்த டைமுக்கு போக பழகணும். அந்த லேட்டாக போகிறதுனால சரி நம்ம கடைசியானாலும் போய்க்கலாம், எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாள் லேட்டாக போகலாம், ரெண்டு நாள் லேட்டாக போகலாம். நம்ம அதையே நம்ம ஒரு ஹேபிட்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை எந்த ஒரு இதுலேயும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க லேட்டாக வருவாங்க, கரெக்ட் டைமுக்கு வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு நம்மளை டிசைட் பண்ணிடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு இடத்துல நம்ம சேர்ந்துக்கிறோம் அப்படின்னா அந்த லேட்டாக போகிறத மாற்றிட்டு அந்த டைமுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஸ்குள்ளாடி ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க இல்லையா, ஒருத்தங்களுக்கு மேலே ஓவராக அட்வான்டேஜ் எடுத்து எடுக்கக்கூடியவங்களையுமே பார்த்திங்கன்னா யாருக்குமே டக்குன்னு பிடிக்காது. நம்மளுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டோடு சேர்த்து நம்ம பழகிக்கணும். ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கிறதுமே நமக்கு நல்லது கிடையாது. இப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு கொஷின் கேட்கலாம், இதெல்லாம் சொல்கிற நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக அப்படின்னு கேட்டால் யாருமே இந்த உலகத்தில் பர்ஃபெக்ட் கிடையாது. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமலே நாம் செய்யக்கூடிய, நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளையும் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்களெல்லாம் உங்கள் லைஃப்லேயும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக கிடச்சிருக்கு, நீங்களும் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.